உனக்கு
சங்கு சங்க சங்கு ப புடிச்சு நம்பி நம்பி விட்டுப்புட்டேன். சங்கு கொலவரைய ஒரு புடி புடிச்சு விட்டேன். பாவம் தொண்டை கட்டிக்கிச்சு.
ஆ.
வலி எச்சி கூட முழுங்க முடியல போல, வலிக்குது போல. ஆளே ஒரு மாரி ஆயிட்டா.
இல்ல அங்க போன் பண்ணி சங்கடம் தானே.
சுணங்கிட்டா. ச சுணங்கிட்டா முகங்கெல்லாம் அப்படி மாறி போச்சு. மாறி இழுத்து விட்டது.
ம்.
மொ முகத்துல தான் அடிபடுது.
அப்புறம் அப்புறம் எப்படி துமுறு ஏன் இப்படி பேசுற? அப்புறம் துமுறா பேசுற.
அப்ப பேசுற அதத்தான் சொன்னேன். இவ்வளோ பேசுறன்னா பேசுனா அப்படித்தான் அப்ப தேவையில்லாம பேசாத. பேசாத நீ வாய மூடு. இல்லன்னா இப்படித்தான் நடக்கும் அப்டின்ட்டு.
பேசக்கூடாது.
ஏன் அப்படி சொன்னானா? நீங்க நீ என்ன சொன்ன எங்கள்ட்ட? கட் பண்ணிட்டேல்ல. கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவள?
அவங்கிட்ட பேசக்கூடாதுன்னு நீ என்னடி சொல்றது? என்ன நல்லா தெரிஞ்சுக்க. இல்ல இந்த விஷயத்த பூரா இந்த விஷயத்த பூரா வீட்டு விஷயத்த பூரா எதுக்கு நீங்க சொல்றீங்க?
என்ன
அவங்கட்ட எதுக்கு சொன்னீங்க? வீட்டு விஷயத்த பத்தி எதுக்கு சொல்றீங்க? வீட்டு விஷயத்த பத்தி சொல்றா.
நீ
எங்க அப்பா, அம்மா கிட்ட தான்டி சொல்ல முடியும் வீட்டு விஷயத்த. நல்லா தெரிஞ்சுக்க. அவங்க தான் இந்த வீட்டுக்கு பெரியவங்க. அவங்கட்ட தான் நான் சொல்ல முடியும். புரியுதா? ஒண்ணு அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசு அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன். அன்னைக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாரி கேட்கறாரு.
ம்.
பத்து பவுன் கேட்கறாரு. நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட.
ம்.
அப்புறம் என்ன அப்ப மட்டும் மாமனார் தேவைப்படுதா உனக்கு?
ம்.
அப்டின்னேன்.
ம்.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.